ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை தீப ஸ்பெஷல் பொரி உருண்டை ஈஸியாகவும் சுவையாகவும் கரெக்டான பாகுப்பதம் பார்க்குற முறையையும் இந்த வீடியோவில் தெளி தெளிவாக கொடுத்துருக்கோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிச்ச இந்த ஸ்நாக்ஸை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பொரி உருண்டை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கப் மெஷர்மெண்ட் தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 3 கப்பு பொரி எடுத்துக்கலாம். பொரி வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிறதுனால நான் இதை வறுக்கலை. அப்படி கிறிஸ்பினஸ் குறைஞ்சிச்சின்னா நீங்கள் கடாயில் ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கப்பில் 3 கப்பு பொரி எடுத்தாச்சு. அடுத்ததாக 3 கப்பு பொரிக்கு 1 கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதுவும் வெல்லத்திலேயே பாகு வெல்லம்னு பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொரி உருண்டை நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், பாகு பதமும் கரெக்டாக வரும். இப்போ வெல்லம் 1 கப் எடுத்துக்கலாம். இது பாகு வெல்லம். இதில் 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஏன்னா வெல்லத்தில் தூசி மண் இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் முதல்ல நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பொரி செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல அகலமான கடாய் எடுத்து அதில் இந்த வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். வெல்லம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த வெல்லத்தில் வந்து நம்ம பாகு பதம் பார்க்குறதுக்கு டங்கு பதம்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்சிட்டே இருக்கணும். டங்கு பதம்னா நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து இந்த வெள்ளைப்பாகை அதில் கொஞ்சம் ஊற்றுனோன்னா அந்த பாத்திரத்தில் அது கரையாமல் அப்படியே நின்றுட்டுருக்கணும். இப்போ இதை கையில் எடுத்துட்டு நல்லா உருட்டிட்டு, உருட்டினா நல்லா கல் மாதிரி வரும். இதை அப்படியே நம்ம கீழே போட்டால் டங்குன்னு ஒரு சத்தம் வரும். அதுதான் டங்கு பதம். இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இப்போ இந்த பாகை அப்படியே தண்ணியில் ஊற்றலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப்ஸ் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பாகு எடுத்து நம்ம கீழே விடலாம். தண்ணியில் விட்டோன்னே கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே தான் இருக்குது. கையில் எடுத்து பார்க்கலாம். பார்த்தா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. அதாவது தக்காளி பதம்னு சொல்லுவாங்க, அதாவது சாஃப்டாக இருக்குது. இப்போ இது வேண்டாம், அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டேஜில் கொஞ்சம் பாகு எடுத்து உள்ளே போடலாம். இதுக்கு வேறு ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பாகை உள்ளே ஊற்றலாம். அப்படியே நிற்கிது பாருங்கள் தண்ணிக்குள்ளே. இப்போ இதை கையில் எடுத்து உருட்டலாம். உருட்டினா ஈஸியாக வருது, கல் மாதிரி வருது. இப்போ இந்த பதத்தை செக் பண்ணிடலாம். நான் இதில் கிளாஸ் அடுப்பு மேலே தான் இதை போடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா டங்குன்னு சத்தம் வருது. இப்போ கரெக்டான இது டங்கு பதம் வந்துடுச்சு. உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இதில் கொஞ்சம் பொருள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சுக்குத்தூள், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. அடுத்து நல்ல வாசனைக்காக ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு சின்ன சிட்டிகை உப்பு. இது வந்து இந்த டேஸ்ட்டை, அதாவது இந்த இனிப்பு சுவையை அதிகமாக காட்டும். அதனால் நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போ இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரியை இதில் கலந்துடலாம். இப்போ பொரியை இதில் கலந்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த வெள்ளை கரைசல் எல்லாத்து மேலேயும் பொரி மேலேயும் படுற மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இப்போ இறக்கி வச்சுருங்க. இந்த நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்ம உருண்டை பிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் பிடிச்சிடணும். இல்லைன்னா ஆறிரும். கொஞ்சம் சூட்டோடு தான் பிடிக்கணும். இப்போ பாருங்கள், இது கையில் ரெண்டு கையிலையும் நம்ம கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கீ தேய்ச்சாச்சு, ரெண்டு கையிலையும் வச்சாச்சு. இப்போ இதை கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இதை வந்து தண்ணி தொட்டும் நம்ம பிடிக்கலாம். ஆனால் தண்ணி தொட்டு நீங்கள் பிடிச்சிங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது. ஒரு 2 to 3 days மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் வந்து இல்லைன்னா மாவு போட்டும் நம்ம வந்து அரிசி மாவை கையில் தேய்ச்சிக்கிட்டும் நம்ம பண்ணலாம். நான் இன்றைக்கி கீ யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த கீயை ரெண்டு கையில் நல்லா தடவிட்டு இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சாச்சு. ஈஸியாகவும் வந்துடுச்சு பாருங்கள். இதை எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி இன்னொன்று பிடிச்சி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இப்போ ஈஸியாக பிடிச்சாச்சு. அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். ஆனால் பாகோட அந்த சூடு குறைஞ்சிடுச்சுன்னா நம்மளால் உருண்டை பிடிக்கவே முடியாது. பொரி உருண்டையே வராது. பொரியெல்லாம் உதிரி உதிரியாயிரும். அதனால் நம்ம ஹீட்டோடய தான் இந்த பொரி உருண்டையெல்லாம் பிடிக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா பொரி உருண்டையும் பிடிச்சாச்சு. அருமையான பொரி உருண்டை ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.